வீட்டு வேலைக்காக கங்கா மற்றும் அவள் மகள் காவேரி வீட்டிற்குள் வருகிறார்கள். மதுரா யார் என்று கேட்கிறாள். கங்கா மெதுவாக, வீடு வேலைக்கு வந்திருக்க அம்மா, இது என் மகள் காவேரி என்று சொல்கிறாள். மதுரா உடனே, இங்க வேலையும் தங்க இடமும் இருக்கு, அனுவை நீ நல்லா கவனிக்கணும் என்று சொல்கிறாள். கங்கா நன்றி சொல்லி காவேரியுடன் பின்புற லேபர் ஹவுஸ்க்கு செல்கிறாள். காவேரி மட்டும் அனுவின் அழகான உடை அலங்காரம் பார்த்தவுடனே அவளை பார்த்து ரசிக்கிறாள். ஆனா அனு காவேரியின் கிழிந்த பழைய உடையை பார்த்து அவளை பிடிக்காமல் முகம் சுழிக்கிறாள். காலை கங்கா அனுவை எழுப்பி குளிப்பாட்டி டிரெஸ் போட வைத்து சாப்பாடு ஊட்டுகிறாள். மதுரா வரி, கங்கா, நாளை அனுவுக்கு ஸ்கூல், எல்லா ஸ்கூல் விஷயங்களும் ரெடி பண்ணு என்கிறாள். அதற்குள் கங்கா மெதுவாக, அம்மா, அனுவின் பழைய ஸ்கூல் பேக் இருந்தா காவேரி யூஸ் பண்ணிக்கலாம் என்று கேட்கிறாள். மதுரா கொஞ்சம் யோசித்து காவேரியை அழைக்கிறாள். காவேரி, அனுவின் பழைய பேக்குகளை பார்த்துட்டு உனக்கு பிடிச்சதை எடுத்துக்கோ, நீயும் நாளை ஸ்கூலுக்கு போகணும் அல்லவா? காவேரி ஆச்சரியமாக, எதை வேண்டுமோ எடுத்துக்கலாமா அம்மா என்று கேட்கிறாள். மதுரா புன்னகையுடன், ஆம் மகளே. காவேரி மெதுவாக அலமாரி திறந்து லைட் ப்ளூ நிற அழகான பேக்கை எடுக்கிறாள். அதுக்குள் அனு கோபத்துடன் வந்து, அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பேக், அதை எடுக்காதே என்று கத்திக்கிறாள். காவேரி பயந்து கைகளை பிறழ்த்திக் கொள்கிறாள். கண்களில் நீர் மிதக்கிறது. கங்கா மனது நொந்து நிற்க அனு கதவை அடித்து உள்ளே போய்விடுகிறாள். மதுரா அமைதியுடன் அனுவிடம் சென்று, அனு, ஷேர் பண்றது ஒரு நல்ல குணம். காவேரி வேலைக்காரி பசங்கன்னு நினைச்சு கீழப்படுத்தி பேசக்கூடாது என்று கடுமையுடன் சொல்கிறாள். அனு சிறிது நேரம் அமைதியாக நின்று மெதுவாக சரியம்மா என்று சொல்கிறாள். பின்னர் வெளியே வந்து காவேரியிடம் பார்த்து, சரி, நீ எடுத்துக்கோ அந்த பேக், நான் கோபத்தில் பேசிட்டேன் என்று கூறுகிறாள். காவேரியின் முகம் மலர்கிறது. நன்றி அனு என்று சொல்கிறாள்.